வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் சென்னை தமாம் இடையில் நேரடி விமான சேவைகள் ஆரம்பிக்க இருக்கின்றனர் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனத்தினர். ஆறாம் மாதம் முதலாம் தேதி தொடக்கம் இந்த விமான சேவைகள் இடம்பெறும் என்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுகின்றது. இப்போது டிக்கெட் முன்பதிவுகள் மேற்கொள்ள விரும்பும் நபர்கள் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் வலைத்தள முகவரியின் ஊடாகவோ அல்லது டிராவல்ஸ் ஏஜென்சியின் ஊடாகவோ நீங்கள் டிக்கெட் முன்பதிவுகளை மேற்கொள்ளலாம். ஆறாம் மாதம் முதலாம் தேதிக்கு பிற்பாடு டிக்கெட் விவரங்கள் கிடைக்கின்றன. சென்னை தமாம் நேரடி விமான சேவைகளை ஆரம்ப இருக்கும் ஆரம்பிக்க இருக்கும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனத்தினர். இதன் காரணமாக விமான டிக்கெட்டின் பெறுமதிகள் மிக குறைந்த விலையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. டிக்கெட் முன்பதிவுகளுக்கு முன்ப முந்திக் கொள்ளுங்கள். ரியாத்தில் மூன்று மாதத்துக்கு லிஃப்ட் கம்பெனியில் டிரைவர் தேவை. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து நாற்பத்தி ஐந்து சைபர் இரண்டு தொண்ணூற்றி நான்கு நாற்பத்தி ஏழு. இன்னுமொரு தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து சைபர் இரண்டு ஐம்பது பதினாறு ஐம்பது. தமாமில் வாடகைக்கு தமிழ் டாக்ஸிகள் உங்கள் சேவைகளுக்கு இணங்க உள்ளது. ஏர்போர்ட் பிக்கப் மற்றும் ட்ராப், ஸ்கூல், காலேஜ் மற்றும் ஆஃபீஸ் மற்றும் பிற இடங்களுக்கு செல்வதற்கு எங்களிடம் ஃபர்னிச்சர் அனைத்து வகையான பொருட்களும் உண்டு. ஆகவே வாகனங்களும் இருக்கின்றது. ரியாத், ஜூஃபைல் ஒன்று இரண்டு இண்டஸ்ட்ரியல் ஏரியா போன்ற தொலைதூர பயணங்களுக்கும் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் ஐந்து ஐம்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது பதிமூன்று எண்பத்தி ஒன்பது. உங்கள் விசிட்டிங் விசா காலாவதியாகின்றதா? உங்களை பஹ்ரைனுக்கு அழைத்து சென்று சவுதி அரேபியா விசாவை ரினிவல் செய்து தருகின்றார்கள். பஹ்ரைன் விசாவுக்கு காத்திருக்க தேவையில்லை. முன்னூறு ரியால் இரண்டு பேருக்கு, குடும்பத்தினருக்கு சிறப்பு தள்ளுபடி விலை இருக்கின்றது. பஹ்ரைன் ஆன் அரைவல் விசா நபர் ஒருவருக்கு நூற்றி எண்பது ரியால் மட்டுமே, போக்குவரத்து செலவுகள் உட்பட. போக்குவரத்துக்காக வாகனங்கள் மட்டும் தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளலாம். சைபர் ஐந்து ஐம்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று. தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எழுபத்தி ஒன்பது ரூபா ஐம்பது சதம் சென்று கொண்டிருக்கின்றது. நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று சிறிய வீழ்ச்சி காணப்படுகின்றது. இந்தியன் ரூபாவில் இருபத்தி இரண்டு ரூபா காணப்படுகின்றது. அது மாற்றமின்றி தொடர்கின்றன. சவுதி அரேபியாவில் இந்தியாவிலிருந்து ஹஜ் செய்ய வந்த இந்தியாவைச் சேர்ந்த காதர் என்பவர் உயிரிழந்திருக்கின்றார்.
இரண்டு நாட்களுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்புதான் மக்காவுக்கு வந்ததாகவும் உம்ரா செய்துவிட்டு தனது இல்லத்தில் ஓய்வு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது உயிரிழந்திருக்கின்றார். இவருடைய ஜனாசா நல்லடக்கம் மக்காவில் இடம்பெறும் என்று உறவுகள் அறிவிக்கின்றனர். தொடர்ந்து வானிலை பற்றிய அறிவித்தல் ஒன்றோ. சவுதி அரேபியாவின் வெவ்வேறு பகுதிகளில் வானிலை வேறுபட்டதா? ஏற்கனவே மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் வெப்பநிலை உயரத் தொடங்கிவிட்டது. சில பகுதிகளில் மணல் புயல் ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது. வரும் நாட்களில் சவுதி அரேபியாவின் ஏழு பிராந்தியங்களிலும் மழை மற்றும் உயிரோட்டத்தை அனுபவிக்கும் என்றும் தேசிய வானிலை சேவை முன்கூட்டியே அறிவித்தனர். அசீர், அல் பஹா, ஜீசான் பிராந்தியங்களில் சில பகுதிகளில், நச்சிரான், மக்கா, மதீனா பகுதிகளிலும் வெள்ளிக்கிழமை தொடக்கம் லேசான மழை, புழுதி புயல் எதிர்பார்க்கப்படுகிறது. சில இடங்களில் மிதமான பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் காற்றுடன் பலத்த சாரல் மழை தூசி தூசி கிளப்பும் என்றும் சொல்லப்படுகிறது. சவுதி அரேபியாவில் அறுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் பிரமிக்க வைக்கக்கூடிய ஆமை வடிவிலான மிதக்கும் நகரம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நாம் கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு நவீன தொழில்நுட்பங்களால் புது புது விஷயங்கள் கண்முன் முன் சாத்தியமாகின்றது. அந்த வகையில் தற்பொழுது சவுதி அரேபியாவில் ஆமை வடிவிலான மிதக்கு நகரம் உருவாக இருக்கிறது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். மேற்காசிய நாடான சவுதி அரேபியாவில் அறுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமான ஆமை வடிவிலான மிதக்கும் கப்பல் தயாராக உள்ளது. இதனை கப்பல் என்று சொல்வதற்கு பதிலாக மிதக்கும் நகரம் என்றே அழைக்கலாம். இந்த கப்பலுக்கு பான்ஜியாஸ் என்று பெயரிட்டுள்ளனர். முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் பூமி ஒரே நிலப்பகுதியாக இருந்தபோது அழைக்கப்பட்ட பான்ஜியா நிலத்தின் நினைவாக இந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. இந்தியர் ஒருவர் இரண்டு ஆண்டுகள் ஒப்பந்தத்தின் கீழ் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்து வருகின்றார். தற்சமயம் பதினோரு மாதம் முடிவு முடிவடைந்து விட்டது. தனது குடும்பத்தில் அவசர நிலை காரணமாக தாயகம் வர நினைக்கின்றார். நிறுவனம் விடுப்பு கொடுக்க மறுக்கின்றது. விசா பணம் தந்தால் விடுப்பு தருவதாகவும் தாயகம் அனுப்பி வைப்பதாகவும் சொல்கின்றார்கள். இதிலிருந்து எப்படி விடுபடுவது? ஏஜென்ட் மூலம் ஏமாற்றப்பட்டு கூலிக்கால் எடுக்கும் கம்பெனிகளுக்கு வேலைக்கு சென்றால் இதுதான் நடக்கும். இது சவுதி அரேபியாவில் மட்டுமல்ல, அனைத்து அரபு நாடுகள், வளைகுடா நாடுகளில் நடப்பது இதுதான். ஒரு ஏஜென்ட் இருப்பார்கள். ஏஜென்ட் பெரும்பாலும் தொண்ணூற்றி ஐந்து வீதமானவர்கள் நேரடி ஏஜென்ட்டுகளாக இருக்க மாட்டார்கள். இவர்கள் மாவட்டத்துக்கு மாவட்டம் சப் ஏஜென்ட்டுகள் இருப்பார்கள். அந்த மெயின் ஏஜென்ட் சொந்தக்காரன் அண்ணன், தம்பி, மாமன், மைத்துனன், சித்தப்பா, பெரியப்பா என்று எவராவது இருப்பார்கள்.
ஒரு டுபாக்கூர் கம்பெனியை பதிவு செய்வார்கள். அந்த கம்பெனிக்கு ஆள் எடுப்பதாக சொல்லி விளம்பரம் கொடுப்பார்கள். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாம் கொடுப்பார்கள். அதில் இருக்கும் ஃபோன் நம்பர், வெப்லைன், இமெயில் எதுவுமே உண்மையாக இருக்காது. நம் ஆட்கள் இந்த உண்மையை நம்பி ஒரு லட்சம் தொடக்கம் அறுபதனாயிரம் கட்டி வந்து விடுகின்றார்கள். பிறகுதான் தெரியும் அவர்கள் ஏமாற்றப்பட்டது கட்டட வேலைக்கும் கூலி வேலைக்கும் என்ற. எடுத்துக்காட்டாக கூலிக்கு அனுப்பும் ஒரு தொழிலாளியின் சம்பளம் ஒரு நாளைக்கு அதிகமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த இடைத்தரகர்களோ அடிமாட்டு விலையில் சொல்வார்கள். ஓவர் டைம் செய்தால் அதையும் எடுத்துக்கொள்வார்கள். சம்பளம் கொடுக்க மறுப்பார்கள். கிளீனிங் வேலைக்கு அனுப்பினாலும் அதிகம் கொடுப்ப கொடுக்க மாட்டார்கள். அதிலும் சாப்பாட்டு காசுக்கு எடுத்துக்கொள்வார்கள். சம்பளம் மாதம் மாதம் கொடுக்க மாட்டார்கள். கேட்டால் அடிக்கவெல்லாம் செய்வார்கள். விசாவுக்கு ஏற்கனவே பணம் கட்டியிருப்பார்கள். ஆனால் ஆறு மாதம் விசாவுக்கு என்ற பணத்தை பிடித்தும் வைத்திருப்பார்கள். இப்படி வந்த பலருக்கு தெரிவதில்லை நாம் ஏமாற்றப்படுகின்றோம் என்ற. பலர் அந்த குறைந்த சம்பளம் நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். காரணம், ஏமாற்றம் பழகி போய்விட்டது. இடையில் ஊருக்கு போக வேண்டுமென்றால் அனுப்ப மாட்டார்கள். இரண்டு வருடம் கழித்து தான் அனுப்புவார்கள். அப்படி போக வேண்டுமென்றால் விசா பணத்தை மீண்டும் கேட்பார்கள். இங்கே ஏமாறுவது தமிழன், ஏமாற்றுவதும் தமிழன், இதை வேடிக்கை பார்ப்பதும் தமிழன். தூதரகமோ அரசாங்கமோ தலையிடுவதும் இல்லை. அவர்களிடம் இதை தொடர்பாக முறையீடு செய்தால் இதை மீட்பதற்குரிய நடவடிக்கையும் எடுப்பதில்லை. சரியான பதில்களும் கிடைப்பதில்லை. சமூக ஆர்வலர் துணை கொண்டு இவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள். எங்கேயோ ஒருவர் லேபர் கோர்ட் மூலமாக வழக்கின் அடிப்படையில் விடுதலை பெறுகின்றார். இல்லை என்றால் இதுபோன்று நாமும் அடிமைப்படுத்தலிலேயே இருக்க வேண்டாம். நேற்றைய கொமன் விவரங்களில் கேள்விகள் ஒன்றும் இல்லை. நிறைய நண்பர்கள் ஹாய் வணக்கம் போன்ற விடயங்களை சொல்லியிருக்கின்றீர்கள். காலை வணக்கம், இரவு வணக்கம், thank you, மாசா அல்லா, இரவு வணக்கம் என்று பல பேர் கொமெண்ட் செய்திருக்கின்றீர்கள். கொமெண்ட் செய்த உறவுகள் அனைவருக்கும் ஃபாத்திமா யெனிஃபா ஹாய் என்று சொல்லியிருக்கின்றார். அனைவருக்கும் இதயம் கனிந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.